வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு புரட்டாசி மாத ராசி பலன்கள் முதலில் இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிசபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க மிதனமனையில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் கன்னிமனையில் வீட்டிருக்க புதன் பகவான் இந்த புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி என்று ஆட்சி வீடு உச்ச வீடு மூலத்திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனைக்கு பயிற்சியாக அதே இந்த மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல சுக்ர பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க இந்த மாதம் அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சுக்கர பகவான் விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்பமனையில ஆட்சி பலம் மூலத் திரிகோண பலம் பெற்று வக்ரநிலையில் அமர்ந்திருக்க ராகு பகவான் மீன மனையிலும் கேது பகவான் கன்னிமனையிலும் பிரவேசிக்கிறார்கள் ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் ஸ்தான பலத்துடன் இருக்குது அதாவது புதன் பகவான் ஆட்சி ஆட்சி வீடு உச்ச வீடு மூலத்திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனையிலும் சுக்கர பகவான் துலா மனையில் ஆட்சி பலம் பெற்றும் சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலத்தோடு இரு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயில் நம்ம பார்க்கிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க துலாம் ராசி அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக ஸ்தான பலத்துடன் வலிமையாக இருக்கார் லக்னாதிபதி ஆட்சி பலம் பெற்றாலே அதாவது ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை தான் பார்த்தீங்கன்னா அந்த சுக்ரன் வந்து உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலத்தோடு அடையப் போகிறார் அப்போ என்ன இந்த மாதம் அதாவது இந்த புரட்டாசி மாதம் வலிமையாக இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் திட்டங்கள் சிறப்பை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் என்ன நினைக்கிறீர்களோ அது செயல்படுத்தக்கூடிய அமைப்பு ஏன்னா கடந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் பனிரெண்டில் போய் அல்லவா நீங்கள் நினைக்க முடியாத அதாவது நினைக்கிற சில விஷயங்கள் நடக்காமல் இருந்தது கால தாமதத்தை ஆனது விரயத்தை ஏற்படுத்தியது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் சக்சஸ்ஃபுல்லாக எடுத்து நடத்தக்கூடிய தனி நிச்சயமாக உருவாக்கும் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் இருப்பது நல்லது அப்போ தனஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்கும் போது நிச்சயமாக தனம் உங்களுக்கு பிராப்தம் உண்டு அப்படின்னு அர்த்தம் அப்ப தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் அப்படிங்கிறது அமைப்பு குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் தனஸ்தானத்தை தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கும் போது எதிர்பாராத விஷயங்களில் எதிர்பாராத எதிர்பாராத தன்மையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அதாவது கொடுத்த பணம் எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆயிருந்து வரவே மாட்டேங்குதுன்னா இப்போ திடீர்னு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இந்த மாதம் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு தனம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருந்தது தீர்ப்பதற்கும் வாக்கு அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக சொல்லலாம் மூன்று ஒன்றுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் குரு போய் எட்டில் மறைகிறது நல்லதான்னா நிச்சயமாக நல்லது இல்லை அப்போது மூன்றாம் இடம் என்பது பிரயாணத்தை கொடுக்கும் அப்போது பிரயாணத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை உருவாக்கும் அதே சமயத்தில் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா லாக் ஆகிடுவீங்க ஸோ ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராங்காக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் அதே சமயத்தில் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கார் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்குது அப்போது நிச்சயமாக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் அல்லது வீடு ஒரு ஆல்டர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் உகந்த மாதமாகவே அமைகிறது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை சுப காரியங்களுக்கு வித்திடக்கூடிய ஒரு மாதமாக அமையும் அதே சமயத்தில் வாகனங்களை மாற்றக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கு அப்போ சுக்கரன் வலிமை பெற்று இருக்கின்ற காரணத்தால் வாகனங்கள் புதிய வாகனங்களை வாங்குவதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு உகந்ததாகவே தென்படுகிறது ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலேயே வலிமை பெற்று ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கார் இப்ப வக்ரமாக இருந்தார் ஒரு நல்ல பூர்வ புண்ணிய நமக்கு கிடைக்கலையே கடந்த காலத்தில் தகப்பனார் சொத்து சார்ந்த விஷயங்கள் அல்லது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் சில இடைஞ்சல்களை கொடுத்து விஷயங்கள் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய உருவாக்கும் குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் ஆசைப்பட்ட படிப்பை படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும் என சனி வக்ரமாக இருக்கார் அப்போ உக்ரமாக மாற தன்மை இருக்கிறதுனால வெளிநாட்டில் விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட்ல போய் படிக்கக்கூடிய தன்மைகள் தங்கி படிக்கக்கூடிய தன்மை இதெல்லாமே இந்த மாதம் பிரமாதமாக இருக்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்க சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு ஆறில் இருக்கிறதுனாலையும் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அப்ப நிச்சயமா கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் யாருக்கெல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குருவினுடைய தசா இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் கடன் விஷயத்துல கவனமாக இருக்கணும் குரு திசை அல்லது குரு புத்தி யாருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஒன்பதாம் இடமான தனக்கு மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை இருக்கும் இதுவரைக்கும் டிவர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் மறுமணம் செய்யணும் என்கின்ற என்ன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலாம் ராசினருக்கு நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் இருக்கு நண்பர்களால் அனுகூலம் ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதாவது நண்பர்கள் அதாவது படித்த ஸ்கூல் படித்தவங்க காலேஜ் லெவல் படிச்சக்கூடிய நண்பர்கள் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப இருக்கும் அதாவது நிறைய இடைவெளி விட்ட அந்த தன்மை இப்போ அந்த நண்பர்கள் மறுபடியும் அந்த புதுப்பிக்கப்பட்டு அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது ஆனால் கூட்டு தொழில் கணக்கு சார்ந்த விஷயங்கள் அதாவது கணக்கு இந்த மதம் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஆறாம் எட்டாம் இடத்தில் குரு உட்கார்ந்துருக்கார் எட்டில் குரு உட்கார்ந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன சொந்த ஊரை விட்டு அனுப்பக்கூடிய தன்மை ஒரு வேலையில் செட்டில் ஆகலை சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கிறேன்னா இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை தேடிட்டு இருக்கிற ஒரு ரெண்டு மாதமாக தேடிட்டு இருக்கிறேன் ஒரு நல்ல வேலை அமையலை அப்படின்னு இருக்கிறவங்க அதர் டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுங்க அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி இந்த மாதிரியான தன்மையில் இருப்ப அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வேலை இம்மீடியட்டாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு ஏன்னா குரு எட்டாம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது யாருக்கெல்லாம் ஐடி துறையில் இருக்கிறவங்க கம்ப்யூட்டர் தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்றவர்களுக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தைக்கு சில மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும் ஆனால் மற்றபடி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் என்பது யாத்திரைகளை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போது கடவுளுக்காக உங்களுடைய பிரார்த்தனைக்காக யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூர் வெளி பயணங்கள் அதாவது ட்ராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கும் ஒரு சிலருக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு பத்தாம் அதிபதியாகிய சந்திரன் இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரனோட சனி பகவானோட சேர்ந்து உட்கார்ந்து அப்போ அப்ப தொழில் காரகனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது ஒரு சிலருக்கு இடமாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார் அப்போ புதனும் சூரியனும் பரிவர்த்த

பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை தொழிலில் மாற்றம் தொழிலில் தொழில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பரிணாமங்கள் புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அரசாங்க வேலைக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது எக்ஸாம் எழுதி அதுக்கு ரிசல்ட்டுக்காக பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அல்லது இதுவரைக்கும் அரசாங்க வேலைக்கே போகல அப்படி எண்ணத்தில் கூட அரசாங்களுக்கு போகலாமே என்கின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும் அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் புரட்டாசி மாதம் எடுத்துக்கொண்டால் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கன்று சுக்கர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது அதாவது உங்கள் ராசிநாதனுடைய பர்த்டே ஸோ அன்றைய நாள் யாருக்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் எண்ணங்கள் நிறைவேறலை அல்லது நான் நினைத்தது நடக்கல அப்படின்னு இருக்கின்றவர்கள் அல்லது ஏதாவது ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களை கொடுத்துக்கொண்டு வழிகளை கொடுத்துக்கொண்டிருக்கின்ற இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பர்கள் அன்றைய நாள் அதாவது வெள்ளிக்கிழமை என்று நவ இருக்கக்கூடிய சுக்கர பகவானை சென்று வழிபடுவது நிச்சயமாக அனைத்து விதத்திலும் ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்குது எத்தனை டிகிரியில் இருக்கார் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்ப நமக்கு வீடு கட்டக்கூடிய கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்